வணக்கம் மக்களே, நான் உங்கள் yovan. இன்றைய சிந்தனையில் அப்பா. இந்த அப்பான்னு சொல்கிறது ஒரு வார்த்தையாக மட்டும் இல்லாமல் ஆம்பளை பசங்க வாழ்க்கையிலையும் சரி, பொம்பளை பசங்க வாழ்க்கையிலையும் சரி, ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொல்லும்போது நமக்குடைய பேக் போன் யாருப்பா அப்படின்னு கேட்டால் அப்பாவை தான் சொல்லுவோம், அம்மாவை சொல்லுவோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு பர்சன் இருக்கும்போது மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் எதை தாண்டியும் கவலைப்படாமல் வாழ முடியும். நம்மளால் அப்பா இருக்கார்ரா, எங்கள் அப்பா பார்த்துப்பார்றா, எங்கள் அம்மா இருக்கிறாங்கடா பார்த்துப்பாங்கடா அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய தைரியம் கொடுக்கறது யாருன்னு பார்த்தோன்னா இந்த அப்பா. இந்த அப்பாவோ அம்மாவோ நம்ம இல்லாத போது எவ்வளோ தான் கோடி கோடியாக பணம் வச்சுருந்தாலும் எல்லாத்தையுமே நம்ம இழந்துடுவோம். அப்பான்ற ஒரு பர்சன் அப்படின்ற ஆள் இல்லாமல் போய் ஒரு குடும்பம் இன்றைக்கி சொன்ன ஒரு ஸ்டோரின்னு சொல்கிறத விட ஒரு உண்மை கதையை தான், கதைன்றதை விட அவங்க பட்ட அனுபவத்தை வலியை தான் நாங்கள் பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். ஒரு குடும்பத்தில் அப்பா இல்லாத போது எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படின்றத இன்றைக்கி ரொம்ப என் ஃப்ரெண்டோட ஃபேமிலி எனக்கு ரொம்ப உணர்த்திடுச்சு. ஏன்னு பார்த்தோன்னா, அவர் இருக்கும்போது அவர் ஒரு மனுஷனாக கூட மதிக்க மாட்டாங்க. அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணுவார், எல்லாமும் பண்ணுவார். எதுவுமே அவர் கொடுக்காம இருந்தாலும் அவர் இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு கிடைச்ச மரியாதை, பசங்களுக்கு கிடைச்ச மரியாதை வந்து வேறு மாதிரி இருந்துச்சு. அந்த ஒரு மனுஷன் இல்லாத போது பார்த்திங்கன்னா இப்போ அவங்க வீட்டில் எல்லாருமே சண்டைக்கு போகிறாங்க, எல்லாருமே பிரச்சனை பண்ணுறாங்க. அவங்க சொந்த பந்தமாகட்டும், உறவாகட்டும், எல்லாருமே போகிறாங்க, எல்லாமும் பேசுகிறாங்க, எல்லாமும் திட்டுறாங்க, எல்லாமும் பண்ணுறாங்க. இதை ஏன் அந்த மனுஷன் இருக்கும்போது பண்ணல அப்படின்னா, அதை தான் நான் இப்போவும் அவங்கக்கிட்டேயும் கேட்குறேன். ஏன் அவர் எல்லாமும் பண்ணுவார், குடிப்பார், எல்லாம் திட்டுவார், எல்லாம் பண்ணுவார்னு உனக்கு தெரியும், அவர் இருக்கும்போது நீ சண்டை போட்டிருக்கலாமே. இதுதாங்க அந்த அப்பான்னு கொடுக்கக்கூடிய மனுஷனுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை. அவர் எதுவுமே செய்யலப்பா, எனக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணலப்பா, எதுவுமே உதவலப்பா அப்படின்னு சொன்னால் கூட நான் அப்பான்னு சொல்லிக்கிறதுக்கு நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அவர்லாம் எங்கள் அப்பாவாக இருக்கவே தகுதி இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு சொன்ன பையன் இன்றைக்கி அதே பையன் சொல்லி அழுகுறான். எங்கள் அப்பா எனக்கு எதுவுமே பண்ணலாம், எங்கள் அப்பா இருக்கும்போது எனக்கு இருந்த தைரியம், மரியாதை, பயம் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு எனக்கு. இப்போ அந்த மனுஷன் இல்லை, எனக்கு 1000 பேர் இருந்தாலும் எனக்கு அப்பான்னு சொல்கிறதுக்கு அந்த ஒரு உறவு இல்லை, எனக்கு பயம் இல்லை, பயம் இருக்குது, அந்த பயத்தை போக்குறதுக்கு ஒரு வாழ்க்கைக்கு எனக்கு ஒரு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் அழுவும்போது தான் எனக்கு தெரிஞ்சது, உண்மையாலுமே அப்பா அப்படின்ற ஒரு ஆள் இல்லைன்னா குடும்பம் எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்றத நான் இன்றைக்கி ரொம்ப ஃபீல் பண்ணேன். அந்த பையன் மூலியமாக நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அந்த பையன் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா இருக்கும்போது நான் புரிஞ்சுக்கலங்க, அவர் இருந்து என்னங்க பிரயோஜனம், அவர் இருக்கிறதோட செத்தே போகலாம் அப்படின்னு நினச்சேன். நான் சத்தியமாக நினச்சேன், திட்டினேன், எங்கள் அப்பா இருக்கிறதே வேணாம், அந்த ஆள் போயிட்டோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அவர் இல்லாத போது தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, அந்த இடம் வந்து எம்டி ஆகிடுச்சு எங்கள் அப்பா இல்லாமல். எனக்கு திட்டுறதுக்கு ஆள் இல்லை, பேசுறதுக்கு ஆள் இல்லை, நான் எதை செஞ்சாலுமே எனக்கு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. அவர் சும்மா எதை சொல்லினே இருப்பார், நான் பாட்டுன்னு பெருசாக கேர் பண்ணவே மாட்டேன். இப்போ இல்லாத போது தான் எங்கள் சொந்த பந்தம்லாம் யார், என்னை சுற்றிக்கிறவங்களாம் யார், சொத்துக்காக ஆசைப்படுறவங்க யார், என்னை பிடிச்சி வந்தவங்க யார் அப்படின்றத நிறைய விஷயத்த கற்றுக்கினேன். இது எல்லாமே எங்கள் அப்பா இருக்கும்போது பேசவே இல்லையே, எங்கள் அப்பா இருக்கும்போது பண்ணவே இல்லையே அப்படின்னா அதுதான் அந்த அப்பாவுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை, ஒரு பயம், எல்லாமும் என்ன வேணால் சொல்லலாம். நம்ம இந்த அப்பான்ற ஒரு பர்சன் இருக்கும்போது பார்த்திங்கன்னா யாருமே பெருசாக நம்மளை சண்டைக்கோ பேச்சுக்கோ, சொந்தக்காரமாக இருக்கட்டும், அம்மா வீட்டு சைடாக இருக்கட்டும், அப்பா வீட்டு சைடாக இருக்கட்டும், யாருமே பேச மாட்டாங்க.
அதே ஒரு அப்பா இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு என்னென்ன தோணுமோ எல்லா வார்த்தையும் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன் ரொம்ப ஃபீல் பண்ணான். இதில் நான் என்ன சொல்ல உங்களுக்கு ஆசைப்பட்றேன் அப்படின்னா, இருக்கும்போது அப்பா அம்மாவை நேசிங்க தயவு செய்து. இல்லாத போது வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி கஷ்டப்படுறத விட உங்கள் அப்பா சொன்னாரா ஏற்றுன்னு போவாங்க. ஏன்னா அவங்களாம் பொய் சொல்லி நம்மளை துரோகம் பண்ணி வாழணும்னு ஆசைப்படுற ஆளுங்க அப்பா அம்மா கிடையாது. இந்த உலகத்தில் யாரோட நம்மளை ஏமாற்றிட்டு போகலாம். ஆனால் பெற்றவங்க அப்பாவும் அம்மாவும் சரிங்களா, இது வரைக்கும் ஏமாத்துறதா சரித்திரம் கிடையாது. எதெல்லாம் கேள்விப்பட்டீங்களா, எங்கள் அப்பா என்னை ஏமாற்றிட்டு போயிட்டாரு, எங்கள் அப்பா சொத்தெல்லாம் எழுதி எடுத்தினார் அப்படின்னு சொல்கிற வாய்ப்பு இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதும் கிடையாது. ஏன்னா அவங்க மட்டும் தான் நமக்கு எல்லாருக்குமே உண்மையாக இருப்பாங்க. எந்த விஷயத்துலையும் துரோகம் பண்ணாத ஒரு ஜீவன் யாருன்னா அப்பா அம்மா மட்டும்தான். இருக்கக்கூடிய காலத்தில் அப்பா அம்மாவை நேசிங்க. தயவு செய்து அப்பா அம்மாவை விட்டுட்டு ஃபீல் பண்ணுற நிலைமைக்கு கொண்டு போயிடாதீங்க. அவங்க தான் வாழ்க்கை. அவங்க இல்லாத போது பார்த்திங்கன்னா அப்போ தான் அதோட அருமை தெரியும். இருக்க வரைக்கும் யாருக்கும் அப்பா அம்மாவோட அருமை தெரியாது. அப்பா என்ன என்ன பண்ணுவார், அம்மா என்ன பண்ணுறோன்னு நினைப்போம். அவங்க இல்லாத போது தாங்க அதோட அருமை தெரியும். அவன் சொல்லி அழும்போது எனக்கு இதான் தோணுச்சு. இருக்கும்போது நீ அவரெல்லாம் எதுவுமே பேசவே இல்லை, கேட்கவே இல்லை அவர் சொல்கிறதெல்லாம். இன்றைக்கி ஃபீல் பண்ணி என்னடா பிரயோஜனம் சொல்லணும்னு தோணுச்சு. பட் அவன் அழுதுட்டு இருக்கும்போது நம்ம சொல்லி அவன் மேலே கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்றதான் இதை நான் எல்லாக்கிட்டையும் உங்ககிட்டையும் ஷேர் பண்ணுறேன். இருக்கும்போது பெற்றவங்களை நேசிங்க, எவ்வளோ முடியுமோ அவங்க சொல்கிறத கேளுங்க, அவங்களுக்காக என்ன வேணால் பண்ணுங்கள். இல்லாத போது கஷ்டப்படாதீங்க. ஆனால் நான் சொல்ல வேண்டியது, அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் தான் உங்களுக்கு மரியாதை. அந்த ஒரு ஜீவன் இல்லை அப்படின்னா இந்த உலகத்தில் நீ எவ்வளோ கோடி கோடி கோடியாக பணம் வச்சுருந்தா கூட சரி, ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாத வெத்து காகிதம் மட்டும்தான். அந்த காகிதத்தை நீங்கள் என்ன வேணால் வாங்கலாம், ஆனால் அப்பா அம்மா பாசத்தை வாங்கவே முடியாது இந்த உலகத்தில். தயவுசெய்து இருக்கக்கூடிய நாளில் அப்பா அம்மாவை நேசிங்க, உண்மையாக இருங்க, அவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள் எல்லாத்தையும். அவங்களால ஃபேஸ் பண்ணி எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ண முடியும் அப்படின்னு நம்புங்க. அவங்கள தாண்டி ஒரு உலகம் இல்லைங்க, அதாங்க உலகம். அந்த உலகத்தை தாண்டி நீ நேசிக்கிறேன்னா நீ யாரையும் அப்பா அம்மாவை உண்மையாக இல்லைன்னு தான் அர்த்தம். இதை நான் உணர்ந்தது. நீங்கள் எப்படின்றத நீங்களே முடிவு பண்ணிக்கங்க.